நேற்று உடம்பு சரியில்லாமல் இருந்தவன் தான் இவன். அவனை கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு இந்த மாதிரி துளசி இலையெல்லாம் கொடுத்தா, துளசி, பொன்னாங்கண்ணி, வல்லாரை அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். துளசி நல்லாவே சாப்பிட்றானுங்க. பப்பாளி இலையெல்லாமே உள்ளே போட்டு வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி சூப்பராகவே இருக்கான். கொஞ்ச நேரம் வெயிலில் விட்டுருக்கேன் இவனுங்களை. எனக்கு வந்து பாவம் பின்னாடி ஏதோ ஒரு புண்ணு மாதிரி இருக்குது. இது வந்து பக்கத்து வீட்டில் அவங்க வாங்கின பதினஞ்சில் பதினாலும் நாய் பிடிச்சி இறந்து வேற போச்சு அப்படிலாம் சொல்லி ஒன்று மட்டும் தனியாக கத்துறான்னு என்கிட்ட கொடுத்துட்டாங்க, இது கூட வச்சுக்கோங்கன்னு. பட் இவனையும் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்க இந்த மூணு பேரையும் நான் தனியாக வச்சுருக்கேன். ஆனால் நேற்றுக்கு இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக இருக்கானுங்க. இவர் தான் நேற்று அவ்வளோ சொணங்கி இருந்தவர், இன்றைக்கி சூப்பராக சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காரு. இவங்க பாருங்க, சன்னுக்குள்ளே நிற்க வச்சும் தூங்கிட்டு இருக்காங்க நல்லா. எல்லாரும் இன்றைக்கி சன்பாத் எடுக்கிறாங்க. உண்மையாகவே அந்த ரெண்டையுமே நான் நைட்டு அந்த மாதிரி ஆகாமல் முன்னாடியே பார்த்துருந்தா அவங்களையும் சூப்பராக இவங்கள மாதிரி காப்பாற்றிருக்கலாம். எல்லோரும் இன்றைக்கி கொஞ்சம் பிரிஸ்காக இருக்காங்க. கொஞ்ச நேரம் சன்னில் விட்டுட்டு என்னதான் இருந்தாலும் நேச்சர்லேருந்து கிடைக்கிறது தான் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் திரும்ப உள்ளே விட்டுறலாம். இப்படி விட்டு பார்க்கும்போதும் இவங்களுக்கு ஏதாவது கால் எதுவும் அடிபட்டிருந்தாலும் நல்லா தெரியுது. உண்மையாகவே ஃப்ரீயாக விடையில அதுங்க அந்த சன்னில் ரெக்கையெல்லாம் எடுத்து விட்டு சூப்பராக. இவன் பாருங்கள், அந்த சூட்டுக்கு அப்படியே படுத்துட்டான். இவன் பக்கத்தில் போய் அப்படியே தூங்குறாரு. எல்லாமே பிரிஸ்காக எறும்பெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குல்ல.